Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் சார்பாக உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். இன்றும் கர்த்தர் தருகின்ற புத்தாண்டு ஜீவ அப்பம் அது மீகா ஏழு பதினைந்து. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மை அதிசயங்களை காண பண்ண போகின்றார். இந்த ஆண்டு அதிசயம் காணுகின்ற ஆண்டாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்விலே பல அதிசயங்கள் நிகழப்போகிறது. அவைகள் என்ன என்று நீங்கள் ஆண்டவரின் சமூகத்தில் காத்திருந்து பெற்றுக்கொண்டு அவருக்காக சாட்சிகளாக வாழ முற்படுவீர்களாக. இந்த நாளிலும் கர்த்தர் என்னென்ன அதிசயங்களை நமக்கு செய்திருக்கின்றார். கடந்த ஆண்டு முழுவதும் நம்மை பராமரித்து பாதுகாத்த தேவனின் தூய அன்பிற்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். இப்பொழுதும் நாம் கர்த்தர் செய்ய போகின்ற அதிசயங்களை குறித்தும் அவர் நமக்கு தர இருக்கின்ற ஆசீர்வாதங்களுக்காக முன்கூட்டியே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் இன்று நமக்குள் இருக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் இன்றும் நமக்குள் இருக்கிறார். ஆம், அதிசயங்களை செய்கிற தேவன் நம் மத்தியிலே இருக்கின்றார். மீகா ஏழு பதினைந்தின் முழு வசனம் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீ எகிப்து தேசத்தில் இருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எனக்கு பிரியமானவர்களே, எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் மீட்டெடுத்து அவர்களை பல அதிசயங்களை காண செய்து அவர்களுக்கு கானான் தேசத்தை சுதந்திரித்து கொடுக்கும்படியாக நாற்பது ஆண்டு காலங்கள் வனாந்தர வெளியிலே வழி நடத்தி வந்தார். பகலிலே மேகஸ்தம்பமாகவும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் அவர் வழி நடத்தி வந்து பல அதிசயங்களை செய்து வந்தார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றும் கூட பாவ அடிமைத்தனத்தில் இருக்கின்ற நம்மை மீட்டெடுக்க பகலிலும் இரவிலும் நம்மீது கண்ணோக்கமாய் இருந்து நம்மை அவர் நினைத்தருளி நம்மை ஆசீர்வதித்து அதிசயங்களை காண செய்ய போகின்றார். அவருக்கு துதி செலுத்துவோம். அது மட்டுமல்ல, பழைய ஏற்பாட்டிலே மீகா எழுதின அந்த தீர்க்க தரிசன நூலிலே சொல்லப்பட்டபடி எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட்ட நாளிலே நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இங்கு இரண்டு காரியங்களை நாம் வலியுறுத்தி அதை முன்குறித்து நாம் பார்க்க அழைக்கப்படுகின்றோம். உன்னை என்று தனிப்பட்ட மனிதனிடம் கர்த்தர் சொல்லுகின்ற ஜீவ அப்பம். அவர் இன்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து, அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு மனிதனையும் பார்த்து, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்கிறார். அதிசயம் என்று ஒன்றிலே ஒன்றிலே சொல்ல ஒருமையிலே சொல்லாமல் அவர் அதிசயங்களை என்று அவர் பன்மையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் இந்த ஆண்டு நீண்ட பயணம், கர்த்தர் பல அதிசயங்களை செய்ய காத்திருக்கின்றார். அவைகளை பெற்றுக்கொள்ள நாம் பாக்கியவான்களாக இருக்கின்றோமா? ஒருவேளை பாவிகளாக இருக்கின்ற நம்மை பாவ அடிமை தனத்திலிருந்து மீட்டெடுத்து அவர் நம்மை ரட்சிக்க சித்தம் கொண்டுள்ளார். அது மட்டுமல்ல, தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் அதிசயங்களை நிகழ பண்ணுகின்றார். நாம் விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னதாகவே, வேண்டுதல்கள் நம் வாயிலின்று புறப்படும் முன்னதாகவே அவர் நமது வேண்டுதல்களை நிறைவேற்றுகின்றார். உங்கள் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்ற கர்த்தர் வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த அதிசயங்களை செய்கிற தேவனை குறித்து மூன்று முக்கியமான சிறு தலைப்பின் கீழ் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, அதிசயங்களை செய்கிற தேவன். இரண்டாவது, தடைகளை நீக்குகிற தேவன். மூன்றாவது, குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அதிசயங்களை செய்கிற தேவன் முன்னதாகவே நமக்கு வழியை ஆயத்தப்படுத்துகின்றார். தடைகளை தகர்த்தெறிகிற தேவன் நமக்கு முன்பதாக நடந்து செல்கிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அதிசயங்கள் நிகழ வேண்டும் என்றால் பல தடைகள் உடைக்கப்பட வேண்டும், பல தடைகள் நீக்கப்பட வேண்டும். தடைகளை நின்று நம்மை கர்த்தர் மீட்டெடுத்து அதன் பின்பு அதிசயங்களை நிகழ்த்த வல்லவராய் இருக்கின்றார். என்ன தடை? ஒரே ஒரு தடைதான், பெரிய தடை, அவிசுவாசம் என்ற தடை. இன்று பல மக்களுடைய வாழ்க்கையிலே அதிசயங்கள் நடைபெறாமல் போவதற்கு முக்கிய காரணம் அவருடைய அவிசுவாசமே. கர்த்தர் மீது முழு நம்பிக்கை வைத்து என் தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்ற விசுவாசத்தோடு கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது நிச்சயமாகவே உங்கள் வாழ்விலே அதிசயங்களை நீங்கள் காண்பி காண்பீர்கள். அது மட்டுமல்ல, உங்கள் விசுவாசமும் வர்த்திக்கப்படும். ஆண்டவரை சார்ந்து வாழ முற்படுவீர்கள். எங்கு ஆண்டவரை சாராத வாழ்க்கை, உலக வாழ்க்கை காணப்படுகிறதோ அங்கெல்லாம் தடைகள் காணப்படும், அங்கெல்லாம் அதிசயம் தாமதமாக நிகழும். கர்த்தர் அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கின்றார். ஆனால் அதே நேரத்தில் நம் ஒவ்வொருவரின் விசுவாசத்தின் அளவையும் அவர் சோதித்தருகிறார். எவ்வாறாக கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொல்லும் பொழுது நிச்சயமாகவே அங்கு ஒரு அற்புதம் நடக்கும், ஒரு அதிசயம் நடக்கும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த புத்தாண்டிலே கர்த்தரை சார்ந்து வாழக்கூடிய முழு விசுவாசத்தை அவர் மீது வைத்து அதிசயங்களை பெற்றுக்கொள்வோமா? ஆம், கர்த்தர் தடைகளை தகர்த்தெறிகிற தேவன். அவர் கோணலானவைகளை நேராக்குகிறார், கரடானவைகளை சமமாக்குகிறார். எனக்கு நமக்கு முன்பதாக ஒரு தேவதூதனை அனுப்பி அவர் வழியை ஆயத்தப்படுத்துகின்றார். புதிய ஏற்பாட்டிலும் யோவான் ஸ்நானகன் சொல்வதைப் போல, கர்த்தருக்கென்று வழியை ஆயத்தப்படுத்துங்கள், ஆம், மனம் திரும்புங்க திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொன்னாரே. அவ்வாறாக இன்றும் கூட பரலோக ராஜ்யம் சமீபத்தில் காணப்படுகிறது. ஆண்டவருடைய வருகைக்காக நாம் காத்திருக்கின்றோம். அவரின் பிறப்பின் பண்டிகையை அனுசரித்த நாம் இந்த புத்தாண்டிலே எட்டாம் நாள் எனப்படுகின்ற இந்த நாளிலே ஆண்டவரை சிறு குழந்தையாக அவர்களது தாய் தகப்பன் அன்னை மரியாளும் யோசேப்பும் அந்த ஆலயத்திற்கு எடுத்து சென்று அவரை ஆண்டவரிடம் அர்ப்பணிக்கிறார்கள். பிள்ளை எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட்டு இயேசு என்று அவருக்கு பெயரிடுகிறார்கள். இன்றுதான் அவர் இயேசு, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற இரட்சகர். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகிலே எவ்வளவோ மனிதர்கள் பிறக்கலாம், எவ்வளவோ மனிதர்கள் மரித்து போகலாம். ஆனால் என் பாவத்தை நீக்க பிறந்த ஒரே இரட்சகர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர்தான் தடைகளை நீக்கி போடுகிறவர், அவர்தான் பாவங்களை மன்னிக்கிறவர். நம்மை ரட்சிப்பின் வழியாய் நடத்த முடியும் அவர் ஒருவரால் மட்டுமே. இயேசுவன்றி எந்த ஒரு ரட்சிப்பும் கிடையாது. அவரே சொல்லுகின்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். நமக்காக சிலுவிலே தன் உயிரை ஈந்து நம்மை நம்முடைய பாவங்களை கழுவி சுத்திகரித்து நம்மை மீட்டெடுத்து மீண்டும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த தேவன் தேவனாய் ஜீவனுள்ள தேவனாய் நம் மத்தியிலே வந்திருக்கின்றார். இன்றும் நம் அருகில் இருக்கின்றார். அதிசயம் செய்ய அவர் காத்திருக்கின்றார். நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது அவருடைய அதிசயத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிற்குள்ளாக நாம் கடந்து செல்ல இயலும். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம், தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம், வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம், வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார், அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார். எகிப்து தேசத்து மக்கள் அது இரத்தமென்று நம்பி அவர்கள் மாண்டு மடிந்தார்கள். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களோ, கர்த்தரை நம்பினவர்களோ பாதுகாக்கப்பட்டார்கள். இன்றும் கூட இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று அவர் சிலுவையிலே சிந்தின தூய திரு இரத்தத்தினாலே நம்மை ஜெயம் மேற்கொள்ள கிருபை செய்கின்றார். இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று எங்கெல்லாம் முழக்கம் இடப்படுகிறதோ அந்த இடங்களிலெல்லாம் வெற்றி காணப்படுகின்றது. எனக்கு பிரியமானவர்களே, சத்துருவின் தலையை நசுக்கி உயிரோடு எழுந்து மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே என்று கர்த்தர் அந்த நாளிலே மரணத்தையும் பாதாளத்தையும் வென்று வெற்றி வேந்தராய் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவனுள்ள தேவனாய் நம் மத்தியிலே இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து வளர்ந்து உலகிலே வாழ்ந்த காலத்திலே கானாவூர் திருமணத்திலே முதல் அதிசயமாக செய்த காரியம் வெறும் தண்ணீர், அதை திராட்சை ரசமாய் மாற்றினார். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்களும் நானும் இன்று வெறுமையாய் காணப்படலாம், ஒருவேளை பிரயோஜனம் இல்லாமல் காணப்படலாம். ஆனாலும் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களையும் என்னையும் திராட்சை ரசமாய் மாற்றுவார், அதுவும் ருசியுள்ள பதார்த்தமாய் மாற்றுவார். இதை நம்பி இந்த ஆண்டு ஆண்டவர் தடைகளை நீக்குகிற தேவன் என்பதை உணர்ந்து கொள்வோமாக. மீகா இரண்டு பதிமூன்று இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. மீகா இரண்டு பதிமூன்று, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னிலை முன்னின்று நடந்து போவார், முன்னணியில் நடந்து போவார். ஹல்லேலூயா. எனக்கு பிரியமானவர்களே, தடைகளை தகர்க்கிற தேவன் நமக்கு முன்பதாக நடந்து போகிறார். அவர்கள் வாசல் வழியாக உட்பிரவேசித்து அதை கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா முன்னாக போவார், கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். ஹல்லேலூயா. நமக்கு இந்த நாளிலே இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு முன்னதாக கர்த்தர் நடந்து போகின்றார். ஹல்லேலூயா. அவரை நாம் விசுவாசித்து, கர்த்தாவே எனக்கு வழியை ஆயத்தப்படுத்தும், என் என் வாழ்க்கை என்னும் பாதையில் காணப்படுகின்ற தடைகளை நீக்கி போடும் ஒரு அதிசயத்தை செய்யும் என்று அவர் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கின்ற பொழுது நம் வாழ்விலே பல அதிசயங்களை காண நேரிடும். எனக்கு பிரியமானவர்களே, மூன்றாவது தலைப்பாக குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன். ஆம், இந்த நாளிலும் நம்மிடம் காணப்படுகின்ற பல குறைகள் எல்லாவற்றையும் அவர் நீக்கி போட்டு நிறைவாக்குகிற தேவனாய் இருக்கின்றார். உலக பிரகாரமாக இருக்கலாம், உலக வாழ்வாக இருக்கலாம், அல்லது குடும்பத்திலே குறைவுகள் காணப்படலாம். எல்லாவற்றையும் நிறைவாக்குகிற தேவன் ஆவிக்குரிய பிரகாரத்திலும் நம்மை நிறைத்து ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, உலகிற்குரிய ஆசீர்வாதங்கள், உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றிலும் அவர் நிறைவாய் தந்து நம்மை வழிநடத்த வல்லவராய் இருக்கின்றார். குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன். ஒருவேளை அது சரீர குறைபாடுகளாக இருக்கலாம், வீட்டிலே பொருள் தேவைகள் குறைபாடுகளாக காணப்படலாம், அல்லது இன்னும் நம் வாழ்விலே ஆன்மீக வாழ்விலே ஆவிக்குரிய கனிகள் குறைவாக காணப்படலாம். கவலைப்படாதீர்கள். கர்த்தரிடம் சென்று, கர்த்தாவே, என் குறைவுகளை எல்லாம் உம்மிடம் அர்ப்பணிக்கின்றேன், அவை எல்லாவற்றையும் நீக்கி போட்டு நிறைவாக்கி தாரும் என்று கெஞ்சி கேட்கின்ற பொழுது நிச்சயமாகவே நம் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிற தேவன் நம்மத்தில் இறங்கி வந்திருக்கின்றார். அவர் அப்படியாகவே நமக்கு அதிசயங்களையும் செய்ய வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் கர்த்தரிடம் நம்மை அர்ப்பணித்து, கர்த்தாவே என்னை கருவியாக எடுத்து பயன்படுத்தும் என்று கேட்போமா? பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம், பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம், ஏழை என் மீதும் நேசகரம் நீட்டினார் அதிசயம், ஏழை என் மீதோ நேசகரம் நீட்டினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார், அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் இருக்கிறார். ஹல்லேலூயா. பாவியான என் மீது அவரது நேசக்கரம் நீட்டப்பட்டிருக்கிறது. ஆம், இந்த நாளிலே உங்கள் மீதும் என் மீதும் அவர் ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி நம்மை ஆசீர்வதித்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய வல்லவராய் இருக்கின்றார். நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், நம் குறைவுகளை கர்த்தாவே என் குறைவுகளை நிறைவாக்கும் என்று உண்மையான மனதோடு அவரிடம் கேட்கின்ற பொழுது நிச்சயமாகவே நம் குறைவுகளை அவர் நிறைவாக்க வல்லவராய் இருக்கின்றார். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது இப்படியாக பார்க்கிறோம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. ஆம், நம் குறைவுகளை எவ்வாறாக நிறைவாக்குகிறார்? கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குகிறார். எனக்கு பிரியமானவர்களே, அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். அவரிடம் அனைத்து காரியங்களும் உண்டு. பொக்கிஷங்கள் எல்லாம் அவரிடம் அடங்கி இருக்கிறது. நாம் அவரிடம் சென்று, கர்த்தாவே என்னை ஞானத்தினாலும் அறிவினாலும் இன்னும் ஆவியின் கனிகளினாலும் நிரப்பும் என்று கேட்கின்ற பொழுது தாராளமாய் தருகின்ற ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை நிறைவாக்கி அதிசயங்களை காண பண்ணுவார். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கிறோம், வணங்குகின்றோம். இந்த ஆண்டிலே கர்த்தரை இறுதியாக பற்றி பிடித்து கொண்டு நன்கு அவரை உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்வோம். உலக காரியங்களை தவிர்த்து விட்டு கர்த்தரையே சார்ந்து வாழும் பொழுது நிச்சயமாகவே அதிசயங்களை காண பண்ணுவார். நம் வாழ்க்கையிலே அதிசயங்கள் நடக்கும். இந்த விசுவாசத்தோடு புத்தாண்டிற்குள்ளாக நுழைவோமா? கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் இந்த வாசிக்க கேட்ட வேத வசனங்கள், செய்திகள் இவை யாவும் நம் இதய பலகைகளிலே எழுதப்பட, அது மட்டுமல்ல அதன்படி நடக்க நம்மையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வழிநடத்தி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் தாமே நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய ஆண்டுக்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த ஆண்டு முழுவதும் எங்களை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்தீரப்பா. எங்களுக்கு நேர்ந்த பல்வேறு காரியங்கள், கண்ணீர், கவலை, கஷ்டங்கள், இயற்கை சீற்றங்கள், இழப்புகள், துன்பங்கள், துக்கங்கள் எல்லாவற்றினின்றும் எங்களை மீட்டெடுத்து உம்முடைய தூய திரு ரத்தத்தினாலே எங்களை பாதுகாத்து கடந்த ஆண்டு முழுவதும் கண்ணின் கருவிழி போல பாதுகாத்ததற்காய் நன்றி கர்த்தாவே. எங்களை உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருந்தீரப்பா. எங்கள் மதில்கள் உமக்கு முன்பாக இருந்தனவே கர்த்தாவே. எந்த சூழ்நிலையிலும் எங்களை கைவிடாமல் எங்கள் தேவைகளை சந்தித்து எங்களை ஆசீர்வதித்து நடத்தின தயவிற்கு நன்றி கர்த்தாவே. இந்த புதிய ஆண்டை உமது கரத்திலிருந்து நாங்கள் வாங்கி இருக்கிறோம். நீண்ட பயணம் கர்த்தாவே. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு அதிசயத்தை காண செய்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அதிசயங்களை செய்கிற தேவன், தடைகளை நீக்குகிற தேவன், குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் இன்றும் எங்கள் மத்தியில் ஜீவனுள்ள தேவனாய் இருப்பதற்காக நன்றி அப்பா. இந்த ஜெபத்திலே தங்களை இணைத்துக் கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம் சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. கடந்த ஆண்டு பெற்றுக்கொண்ட பல்வேறு நன்மைகளுக்காக நன்றி செலுத்த வந்திருக்கும் உம் அடியார்களை இன்னும் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே நாங்கள் உம்மீது வைக்கும் விசுவாசத்தை அளவை வர்த்திக்க பண்ணி உம்மையே சார்ந்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். நாங்கள் எங்கள் குடும்பங்களுக்காக, சொந்தங்களுக்காக, உறவுகளுக்காக, நண்பர்களுக்காக, பிற மதத்தினர்களுக்காக, உம்மை ஆண்டவரே சீக்கிரட்டாக அக்செப்ட் பண்ண கிறிஸ்டியன்ஸ்க்காக, இன்னுமாக உண்மை கிறிஸ்தவர்களுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இந்த ஆண்டு முழுவதும் நீர் எங்களை கரம் பிடித்து நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, உள்ளங்கைகளிலே வரைந்திருக்கிற தேவன், கண்மணி போல எங்களை காக்கிற தேவன், கண்மலை மறைவிலே மறைத்து வைத்திருக்கிற தேவன் எங்களை பாதுகாத்து வழிநடத்தும். எல்லாவித சத்துருவின் தந்திரங்களுக்கும் எங்களை விலக்கி மீட்டு இரத்த கோட்டைக்குள் மறைத்து வெற்றியாய் வாழ செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். அல்லேலூயா. Wish you a very blessed and prosperous happy new year twenty twenty-five. God bless you all.